தாயின் இறப்பு, கணவரின் பிரிவு, வேலை இழப்பு, வறுமையின் கொடுமை என பல இன்னல்களை சந்தித்து பின்னாட்களில் ஹாரி பாட்டர் எனும் தலைசிறந்த அத்தியாயத்தை தந்த திருமதி J.K. Rowling அவங்கள பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வரும். J.K. Rowling 1965இல் இங்கிலாந்தில் உள்ள குளோசெஸ்டர்ஷயர் நகரத்தில் பிறந்தாங்க. அவங்க அம்மாவோட புத்தகம் படிக்கிற ஆர்வம் இவங்களையும் எழுத்துத்துறையில் ஈடுபடுத்திக்க வச்சுது. தன்னோட 6 வயசில் ராபிட்டுங்கிற சிறுகதையை எழுதினாங்க. இங்கிலீஷ், பிரெஞ்சு, ஜெர்மன் போன்ற மொழிகளில் சிறந்த மாணவியாக திகழ்ந்தாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்ததால் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் கிடைக்கல. 1987இல் பாரிஸில் கிராஜுவேட் முடித்த ரோலிங் 1990இல் மான்செஸ்டருக்கு குடியேறினாங்க. டெம்பரவரி ஜாப்க்காக மான்செஸ்டர்லேருந்து லண்டன் போயிட்டு இருக்கும்போது ட்ரெயின் 4 மணி நேரம் லேட் ஆனதால் ஹாரி பாட்டர் கதைக்கான கதாபாத்திரங்களை மனசுக்குள்ளே கற்பனை செஞ்சுக்கிட்டாங்க. 1990இல் அவங்க தாயார் மரணம், கணவரின் பிரிவு, வேலை இழப்பு என அடுத்தடுத்த தொடர் இழப்புகளால் மனமுடைந்த ரோலிங் அதிலிருந்து ரெக்கவர் ஆக ரொம்ப நாள் ஆச்சு. கதை எழுதி முடித்து அதோட பிரதியை பதிப்பகங்களுக்கு அனுப்பினாங்க. 12 பதிப்பகங்களை ரிஜெக்ட் பண்ணதுக்கப்புறம் ப்ளூம்ஸ்பரின்ற பதிப்பகத்தோட தலைமை அதிகாரியான நிகல் நியூட்டனின் 8 வயது மகள் ஹாரி பாட்டர் புத்தகத்தோட முதல் பிரதியை விரும்பி படிக்க கதையோட மவுசு தாறுமாறாக எகிரிச்சு. 1997ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ப்ளூம்ஸ்பரி 5650 பிரதிகள் அச்சிட்டு வெளியிட்டாங்க. நீங்கள் குழந்தைகளுக்கான புத்தகத்திலிருந்து ஒருபோதும் பணம் சம்பாதிக்க முடியாதுன்னு சொன்னவங்களுக்கு மத்தியில் $4600 ரோலிங் ராயல்ட்டியாக வாங்கினாங்க. தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பல்வேறு இன்னல்களை சந்தித்தாலும் ஒரு பெண்மணியாக திருமதி ரோலிங் சாதிச்சு காட்டினாங்க. 1997இல் இருந்து 2007 வரை 7 கற்பனை தொடர் நாவல்களை எழுதினாங்க. ஹாரி பாட்டர் புத்தகம் இன்னைக்கு வரைக்கும் 600 மில்லியன் பிரதிகளுக்கு மேலே விற்கப்பட்டிருக்கு. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.